நீங்கள் இவர் கோவிலுக்கு போனால் இல்லை ஒரு மடத்துக்கு போனால் எந்த இடத்துக்கு போனாலும் எதிர்ப்பானது தொடர்ந்து இருக்கு. கேட்டால் அவர் ஏன் கோவிலுக்கு? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக வியாபாரி சங்கம் இருக்குது, அதனுடைய தலைவர் திமுக கூட்டணி கட்சிகள் என்ன நினைக்கிறதோ அதை செயல்படுத்தக்கூடியவர்களாக இந்த வியாபாரி சங்கம். ஆகையினால தான் நாம் சொல்கிறோம், இவங்க மக்களுக்கு தெரியும் நிச்சயமாக அவர் போகிறத தடுக்கிறதுங்கிறதே தவறான விஷயம். வேண்டுமென்றே அரசியலாக பார்க்குறாங்க. எது எல்லாத்தையும் அரசியலாக்குற மாதிரி ஆளுநருடைய வருகையை கூட.
janam tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் இந்து முன்னணியின் சென்னை மாநகர தலைவர் மற்றும் செய்தி தொடர்பாளர் திரு இளங்கோவன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். அருமை.
அதாவது நாகூர் தர்காவுக்கு வர சொல்லி ஆளுநர் ஆர் என் ரவிக்கு வந்து அழைப்பு கொடுத்துமே விசிகா மற்றும் வியாபாரிகள் சங்கம் எல்லாமே வரக்கூடாதுன்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வந்திருக்காங்க. இது எதனால நீங்க நினைக்கிறீங்க?
நீங்கள் இந்த ஆட்சி வந்த பிறகுலேருந்தே தொடர்ந்து நீங்கள் இவர் கோவிலுக்கு போனால் இல்லை ஒரு மடத்துக்கு போனால் எந்த இடத்துக்கு போனாலும் எதிர்ப்பானது தொடர்ந்து இருக்கு. கேட்டால் அவர் ஏன் கோவிலுக்கு போகிறார், ஏன் ஆளுநர் ஏன் கோவிலுக்கு வர்றாருன்னு சொல்லி அங்கே ஒரு எதிர்ப்பு. அதே மாதிரி ஒரு ம சிறுபான்மையினுடைய வழிபாட்டுத்தலமாக இருக்கக்கூடிய இந்த தர்காவுக்கு போகிறாங்க. மாநில அரசாங்கம் இப்போ தான் சந்தனக்கட்டையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆகையினால ஏன்னா சந்தனக்கூட ம திருவிழா நடக்குது, அதனால் அந்த விழாவுக்கு போகிறாரு. அது கூ அவரை வந்து அவராக தானாக விருப்பப்பட்டு போகல. அந்த நிர்வாகம் வந்து அந்த தர்காவினுடைய நிர்வாகம் நீங்கள் வாங்கன்னு சொல்லி போய் அழைப்புதழ் கொடுத்து வாங்கன்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட பிறகு வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. இவங்க விடுதலை சிறுத்தைகள் அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் பல இடங்களில் இது தொடர்ந்து அவர் எங்கெல்லாம் போகிறாரோ உடனடியாக எதிர்ப்பு தெரிவிக்கிறது, கருப்பு கொடி காட்டுறது, இதெல்லாம் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. ஒரு கான்ஸ்டியூஷனோட ஸ்டேட் ஹெட் ஆளுநர் அவர் போகிறத தடுக்கிறதுங்கிறதே தவறான விஷயம். அதே மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லி முதல்ல சொல்கிறது, இதெல்லாம் வந்து வேண்டுமென்றே அரசியலாக பார்க்குறாங்க. எது எல்லாத்தையும் அரசியலாக்குற மாதிரி ஆளுநருடைய வருகையை கூட அரசியலாக்குகிறார்கள். இந்த போக்குங்கிறது தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. இது இந்த மாதிரி தொடர்ந்து செய்பவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். எந்த இடத்துலையும் கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதில்லைங்கிறது தான் காரணம். இந்த மாதிரி பல இடங்களில் தொடர்ந்து அவருக்கு எதிரான கருப்பு கொடி காட்டுறது, பிரச்சனைகளை உருவாக்குறதுங்கிறது தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. அதனால் அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறதா நம்முடைய எதிர்பார்ப்பு. ஆனால் இவங்க எடுக்க மாட்டாங்கங்கிறது வேறு விஷயம். ஏன்னா இவங்களே அதை வந்து ஆதரிக்கிறாங்க ஒரு வகையில்.
ஏன்னா சம சட்டமன்றத்திலே வெளியே போ போன்னு ஒருத்தர் சொன்னார், ஒரு அமைச்சர். இன்னைக்கு அவர் அமைச்சராக இல்லை, அவர் சட்டமன்றத்துக்கே போக முடியாத அளவுக்கு மாறி போனார். இன்னைக்கு ஜெயிலுக்கு போகக்கூடிய நிலையில் இருக்கார். அதே மாதிரி இவங்க யாரெல்லாம் அவர் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அந்த கட்சிகள் எல்லாம் இவரை வரவேற்கக்கூடிய காலமானது, அதாவது நான் ஆளுநர் ரவிங்கிறது மட்டும் இல்லை, அந்த ஆளுநருங்கிற பதவி, அந்த பதவியில் யார் இருந்தாலும் சரி அவர்களை வரவேற்க வேண்டியது ஒவ்வொரு குடிமகனுடைய கடமையாக இருக்கிறது. அதை இந்த அரசாங்கம் கடைபிடிக்க தவறு இருக்கிறதுங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு.
அப்ப அந்த சிறுபான்மையினர் மன மனநிலை எப்படி இருக்கும்?
அதாவது ஏதாவது சிறுபான்மையினருக்கு எதிராக இந்த ஆளுநரை, இந்த அரசாங்கத்தை, மத்திய அரசாங்கத்தை காண்பிப்பதற்கான முயற்சியை தான் தொடர்ந்து இந்த மாநில அரசாங்கம் செய்துட்டு இருக்கு. ஏதோ இவர் போன பிறகு அந்த ஆளுநர் அங்கே போய் இருந்தால் உடனே எல்லாருக்குமானவர் இவர் அப்படின்னு ஒரு செய்தி வந்துடக்கூடாது, ஒரு பிம்பம் வந்துடக்கூடாது. அந்த பிம்பத்தை உடைப்பதற்காகவே இந்த கூட்டணி கட்சிகள், அதாவது திமுக கூட்டணி கட்சிகள் இந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க. ஆகையினால தான் நாம் சொல்கிறோம், இவங்க மக்களுக்கு தெரியும், நிச்சயமாக இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்வார்கள். அந்த பகுதியில் யார் கூப்பிட்ருக்காங்க, ஏன் கூப்பிடணும் அவரை, இதுவரை யாராவது கூப்பிட்ருக்காங்களா, இந்த முறை ஏன் கூப்பிட்றாங்க, அவங்க முடிவு பண்ணுறாங்க, அந்த நிர்வாகம் முடிவு பண்ணுது. ஆளுநர் வந்தால் நல்லா இருக்கும், நிகழ்ச்சிக்கு வரணும்னு சொல்லி. மற்ற அரசியல்வாதிகள்லாம் வேண்டாம், எனக்கு ஆளுநர் பொதுவானவர், ஆகையினால் அவர் வரட்டும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. ஆகையினால அந்த நிர்வாகம் கூப்பிட்டுருக்கிறது, அரசாங்கம் ஒத்துழைக்கணும், எல்லா ஏற்பாடுகளையும் செய்து தர வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. பாதுகாப்பு ஏற்பாடுகளை யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ அவங்களோட பேச்சுவார்த்தை, இல்லைன்னா கைது நடவடிக்கை, இதையெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக செய்து அவர்கள் அந்த ஆளுநர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்யணும்.
இதுல வந்து இந்த வியாபாரிகள் சங்கத்தை இவங்களே கூப்பிட்டுக்கிறாங்களா, இல்ல அவங்க அவங்கள தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கும் அந்த ஒரு எதிர்ப்பு இருக்கா?
அதாவது வியாபாரி சங்கம் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கட்சிக்கு ஏற்ற மாதிரி வியாபாரி சங்கம் இருக்குது. இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக வியாபாரி சங்கம் இருக்குது. அதனுடைய தலைவர் விக்ரமராஜா, அவருடைய மகன் எம்எல்ஏ, திமுகவோட எம்எல்ஏ, இப்படி எல்லாமே. ஆகையினால அந்த சங்கம் முழுக்கவே இந்த திமுகவுக்கு ஆதரவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் முன்னாடி விக்ரமராஜாவை பார்த்தீங்கன்னு வச்சா லூலு மார்க்கெட்லாம் வரவே கூடாது, சிறு சாதாரண சிறு கடைகள்லாம் அண்ணாச்சி கடையெல்லாம் காணாமல் போகணும்னு போகும் அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவித்தவர் இன்றைக்கி லூலு மார்க்கெட்டு, ஹைப்பர் மார்க்கெட் வந்த உடனே வாயை திறக்காமல் அமைதியாக இருக்கார். காரணம், திமுகவை சார்ந்தவர், தன்னுடைய மகன் எம்எல்ஏ பதவி வாங்கணுங்கிறதுக்காக இந்த போராட்டங்களே நடத்தினார். இன்றைக்கி எம்எல்ஏ பதவி வாங்கியாச்சு, அதனால் அமைதியாக இருக்கார். அதனால் யார் திமுக என்ன நினைக்கிறதோ, திமுக கூட்டணி கட்சிகள் என்ன நினைக்கிறதோ அதை செயல்படுத்தக்கூடியவர்களாக இந்த வியாபாரி சங்கம், குறிப்பாக விக்ரமராஜா தலைமையில் செயல்படக்கூடிய இந்த வியாபாரி சங்கங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையினால இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து இந்த வியாபாரி சங்கமும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது.
கண்டிப்பா. அப்ப வந்து மக்களுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைச்சிருக்கும், இவங்க பண்றது வந்து தப்புன்றது தெரிஞ்சிருக்குன்ற மாதிரி சொல்றீங்க.
நிச்சயம் நிச்சயம் அந்த பகுதி மக்களுக்கு நல்ல தெரி நல்லா தெரியும், அது தெரிய வரப்போகுது. இவங்க ஏன் செய்கிறாங்க, இவங்களுடைய அட அஜெண்டா என்ன, இவங்க என்ன காரணத்துக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கிறது அந்த மக்களுக்கு தெளிவாக புரியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகிறது அயோத்தியில.
ஸோ அதே டைமில் இங்கே தமிழகத்துலேயும் செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. இது பற்றி உங்களுடைய தகவல்கள் என்ன சார்?
அதாவது கடந்த ஐநூறு ஆண்டுகால போராட்டத்தின் விளைவாக போராட்டத்தின் இறுதியில் ஒரு மிக பெரிய வெற்றியாக அந்த இடத்துல ராமர் கோவில் அயோத்தியில் ராமன் பிறந்த இடத்துல மீண்டுமானது ஒரு பிரம்மாண்டமான கோவிலானது கட்டப்பட்டிருக்கிறது. அந்த க அந்த கட்டப்பட்ட கோவிலினுடைய விழாவானது இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் நடக்க இருக்கு. அங்கே கும்பாபிஷேகத்துக்கு நாடு முழுக்க வர்றதுக்கு மக்கள் தயாராக இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துக்கு வர வேண்டாம், வெறும் எட்டாயிரம் பேருக்கு மட்டும்தான் அழைப்பு. மற்றவங்கெல்லாம் அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கோவில்களில் அங்கே வச்சு இந்த விழாவை பார்க்கணும். அதே மாதிரி அங்கே அங்கே விழா நடக்கிற அதே நேரம் பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணி ஒன்றரை மணி வரைக்கும் நீங்கள் எல்லா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கோவில்களில் மக்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு அந்த இடத்துல உட்காந்து பூஜை பண்ணுங்கள். அது எந்த கடவுளாக இருந்தாலும் பரவாயில்ல, கோவிலில் பூஜை பண்ணுங்கள். அங்கே ஸ்ரீராம நாமத்தை நாமத்தை ஜபிங்க, ஸ்ரீராம ஜெயராமன் அந்த ஸ்ரீராமனுடைய மந்திரத்தை அங்கே சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரு பெரிய ஸ்க்ரீன் ரெடி பண்ணி அந்த கோவில்லையே அங்கே நடக்கக்கூடிய கும்பாபிஷேக நிறைவு அந்த நிகழ்ச்சியை அந்த இடத்துல ஒளிபரப்புறது. இந்த மாதிரி மக்கள் மத்தியில் இது போய் சேரணும். அதே மாதிரி எல்லா வீட்டுக்கும் ஸ்ரீராமனுடைய படம் போய் சேரணும், அவருடைய படம். அதே மாதிரி அயோத்தியிலிருந்து வந்து இருக்கக்கூடிய அட்சதை, அங்கே வந்து கோவிலில் இந்த கும்பாபிஷேகம் தொடங்குறதுக்கு முன்னாடியான ஒரு அட்சதையை ரெடி பண்ணியிருக்காங்க. அது மக்கள் மத்தியில் கொண்டு போய் எல்லா வீடுகளுக்கும் போய் சேரணுங்கிறதுக்கான வேலையை முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வீடுகளுக்கு அந்த அட்சதையை கொண்டு போய் சேர்க்கிறது. அதே மாதிரி ராமனுடைய படத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு பெரிய திட்டமிடல் நடந்துகிட்ருக்கு. அந்த திட்டமிடல் இது வந்து எதிராக எதுவும் இல்லை, நாம் வந்து ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு கொண்டாட்டம் இல்லை. நாம் எல்லாரும் ராமநாமத்தை சொல்லுவோம், ராமனுடைய மந்திரத்தை உபச எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு நிகழ்ச்சிக்கு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த அங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை பெரிய திரையில் பார்ப்போம் அப்படிங்கிறது தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா திருக்கோவில்லையும் இது நடக்கணுங்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகள் நடந்துகிட்ருக்கு. விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய முயற்சியால் தமிழ்நாட்டில் இதெல்லாம் நடக்கும். நாம் அதுக்கெல்லாம் ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. இந்து சமய அறநிலைத்துறை எப்போங்க வருது?
நீங்கள்
அதாவது இந்து சமய அறநிலைத்துறை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில்களோ பக்தர்களை ஒருங்கிணைக்கிறதெல்லாம் இவங்களுக்கான ஆசையும் கிடையாது, நோக்கமும் கிடையாது. அதுக்கான எந்த முன்னெடுப்பையும் இது வரைக்கும் எடுத்ததில்லை. அதனால் அவங்க அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. தமிழ்நாட்டில் மற்ற கோவில்கள், சா சாதாரண சின்ன சின்ன கோவில்கள், தனியார் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள், அதெல்லாம் கூட அங்கெல்லாம் நடக்கும். சப்போஸ் திடீர்னு ஏதோ இவங்களுக்கு ஒரு மனமாற்றம் நடந்து அதை நாங்கள் பெரிய கோவில்கள்லையும் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள்லையும் இதை செய்வோம்னு சொன்னால் வரவேற்போம், சந்தோஷம். ஏன்னா இதை செய்யணும்னு நாம் எதிர்பார்க்கிறோம். இவங்க செய்யலைன்னா அடுத்த வழியை பார்த்துட்டு போக போகிறோம். அப்படி இல்லை நாங்களும் செய்ய போகிறோம்னு சொன்னால் வரவேற்கிறோம், பாராட்டுவோம்.
பல தகவல்களை janam tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.